இந்த வீடியோவில் TNPSC குரூப் ஃபோர் எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு ரீசனிங் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். Two comma three comma five comma nine comma x comma thirty three comma y. நம்மள்ட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட ஆன்சர் என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. இதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன், இதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர், இதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டூ. ஓகேவா? அப்போ ஒன் இன்ட்டு டூ டூ. இப்போ இந்த நம்பரை இன்ட்டு டூ ஃபோர், இப்போ இந்த நம்பரை இன்ட்டு டூ. இதுக்கு இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா எயிட் வரணும். ஓகேவா? அப்போ நைன் ப்ளஸ் எயிட் செவன்டீன். அப்போ எக்ஸ் இருக்கிற இடத்துல செவன்டீன் இருக்கலாம். ஓகேவா? இதுக்கும் இதுக்குள்ள difference eight into two sixteen, அந்த number into two thirty three seventeen six sixteen கரெக்டாக இருக்குது. அப்போ நம்ம பண்ணது கரெக்டாக தான். ஓகேவா? அப்போ இதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் இந்த number into two thirty two, thirty three plus thirty two sixty five, ஒய்யோட வேல்யூ சிக்ஸ்டி ஃபைவ். ஓகேவா? ஸோ எக்ஸோட வேல்யூ செவன்டீன் அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு, ஒய்யோட வேல்யூ சிக்ஸ்டி ஃபைவ் அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. ரெண்டையும் ப்ளஸ் பண்ணிட வேண்டியதான். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா எயிட்டி டூ. இந்த கொஸ்டினுக்கு answer eighty two. Thank you for வாட்சிங்.